நீலகிரி மாவட்டம் உதகையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டன. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள படிக்கட்டுகளில் ஏறிச் சென்று மனு அளிக்க சிரமம் என்பதால் மாற்றுத்திறனாளிகளை கீழே உள்ள நாற்காலியில் அமரச் சொல்லி அவர்களை நேரில் சென்று அவர்களின் மனுக்களை பெற்று அவர்களுக்கு உரிய தீர்வு காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துறை சார்ந்த அலுவலர்களிடம் ஆட்சியர் அறிவுறுத்தினார். மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்று சில நாட்களிலேயே மக்களோடு மக்களாக அவர்களின் தேவைகளை கண்டறிந்து பணியாற்றி வரும் புதிய மாவட்ட ஆட்சியரின் இந்த செயல் அதிகாரிகள் மட்டுமின்றி அங்கு இருந்த பொதுமக்களையும் வெகுவாக கவர்ந்தது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
ஆமா, இந்த இதுல இந்த ஊட்டி தாசில்தார் இருக்காங்களா? சொல்லுங்க. இருக்கா?
10ஆம் தேதி
ஓஹோ. ஃபோன் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த வீடு ஒரு வாட்டி கூட்டிட்டு போவாங்க பார்க்குறதுக்கு. ஓகேவா? நீங்க பே பண்ண வேண்டியது 1 லட்சம். 1 லட்சம் பே பண்ணா அவங்க 13 லட்சம் வீடு உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க வந்து ஃபோன் பண்ணி அங்க கடை வரக்கூடாது, போடக்கூடாதுன்னு சொல்றாங்களா? ம் ம்.
அந்த சொத்து யார் பேர்ல இருக்கு? அந்த நிலம் யார் பேர்ல இருக்கு?
இது ஏன் ட்ரிபிள் ஏ ஆர்டிஓ அப்ரூவலுக்கு எதுக்கு கொடுக்குறீங்க? இது இந்த எஸ்டிசி ட்ரிபிள் எஸ்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.